Hey guys, welcome back. இன்னைக்கு எங்க mamiyar ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் எனக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. எனக்குன்னா எனக்கு இல்ல, என் பொண்ணுக்கு. ஆஹ் அந்த சர்ப்ரைஸ் என்னன்றது எனக்கு போன்ல ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, என்னை கிளம்பி இருக்க சொல்லி. ஆஹ் உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதான் நான் இப்ப வீடியோவா போட போறேன். கடைசி வரைக்கும் பாருங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது என்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு அவங்களே காமிப்பாங்க, நீங்களே பாருங்களேன்.
யாமினி, இந்தா. நான் யாருக்குமே தெரியாமல் ஒரு அட்டை கட்டினேன். என் ஓஏபி பென்ஷன் வச்சோம், ஏதோ அவங்க வீட்டு செலவு கொடுக்குறத மிச்சம் பண்ணி மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்துருக்கேன். என்ன இது வந்து பன்னெண்டு மாதம் கட்டிட்டேன். அவன் வந்து எக்ஸ்ட்ரா காசு போட்டு தருவான். அதை என் பேத்திக்கு அடுத்த மாதம் பிறந்த நாள் வருது இல்லையா, அவளுக்கு ஏதாவது நகை வாங்கிக்கோ. அது பத்தலைன்னா கொஞ்சம் காசு இருக்கு, இந்த காசையும் சேர்த்து அவளுக்கு என்ன நகை பிடிக்குதோ அவளை வாங்கி கொடு குழந்தைக்கு. அடுத்த மாதம் அவளுக்கு பர்த்டேவுக்கு நான் கொடுத்துட்டேன்.
எப்பதான் அத்தை ஸ்டார்ட் பண்ணீங்க? எனக்கே தெரியாம கட்டிட்டு இருக்கீங்க. ஒன்பதாம் மாசத்துல இருந்து கட்டுறீங்க, இருபத்தி ஆறாயிரம் சேர்ந்துருது, பரவாயில்லையே. அதுவும் இல்லாம காசு வேற குடுக்குறீங்க. பேத்திக்கு தான் வாங்கி தரணுமா இல்ல நான் கூட போட்டுக்கலாமா?
வீட்டுக்கு நகை வருது, நீ பேத்திக்கனா போடு, நீ அது போட்டுக்கோ. பேத்தி இப்பேவா போட்டுக்க போற நகை?
ம் ம் இதுல எவ்வளவு இருக்கு?
இப்போதான் அதில் பத்தாயிரம் இருக்குது.
பத்தாயிரமா?
ஆமாம்,
பென்ஷன் காசுலயா சேர்த்து வச்சீங்க?
வேற என்ன காசுல சேர்த்து வச்சேன்?
எப்பயுமே எங்க மாமியாருக்கு சேர்த்து வைக்கிற பழக்கம் ஜாஸ்திங்க. அது இல்லாம இப்ப அட்டை வேற கட்டி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் அந்த மாதிரிதான் அட்டை கட்டி, எங்க மாமனார் இருக்கும்போது கூட இந்த மாதிரி அட்டை கட்டி அப்பெல்லாம் அறுபது ரூபாய் பத் எவ்வளவு கட்டுவீங்க அத்தை?
ஐம்பது ரூபாய் கட்டினா கால் சவரம், நூறுரூபா கட்டினா ஒரு அரை சவரம்,
ஐம்பது ரூபாய் கட்டினா உம் அப்பெல்லாம் ஐம்பது ரூபாயில இருந்து கட்டுவாங்களாம். ஐம்பது ரூபாயில இருந்து கட்டி அப்பயே வந்து அஞ்சு சவரன் கிட்ட நகை சேர்த்து வச்சிருந்தாங்க.
ஆறு சவரம்.
ஆஹ் ஆறு சவரன் கிட்ட நகை சேர்த்து வச்சிருந்தாங்க. இப்போ இப்பயும் அந்த அட்டை கட்டுற பழக்கத்தை விடல அவங்க. எப்பயுமே அட்டை கட்டுவாங்க. ஆனா எனக்கு தெரியாம கட்டியிருக்காங்க. இந்த வாட்டி நைன்த் மந்த்ல இருந்து கட்டியிருக்காங்க. நைன் நைன் டுவெண்ட்டி த்ரீல இருந்து கட்டியிருக்காங்க. இப்போ அது முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு இப்ப நாங்க இப்ப நகை வாங்க போறோம். நம்ம ஆடம்பரமா இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றோம், ஆடம்பரமா வந்த காசு செலவாயிடுச்சா, வாடகை கொடுத்தோமா, அது பண்ணோமா, இஎம்ஐ கட்டணுமா அப்படின்னு அப்படி போயிடுது. ஆனா எனக்கு கூட இந்த ஐடியா தோணலங்க, அட்டை கட்டணும் பாப்பா வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. அவங்க ஆனா அட்டை கட்டி இப்ப பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் இது சேர்க்கிறாங்க. இது இதுக்கு முன்னாடி காது குத்துனது அதெல்லாம் வேற, அவங்களா வாங்கி கொடுத்தது. ஆனா இப்ப அட்டை கட்டினது அப்படின்னா பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் வாங்கி தராங்க. இந்த பழக்கம் எனக்கு இல்லைன்றத சிம்பாலிக்கா குத்தியும் காட்டுறாங்க. நானும் இனிமேட்டு அடுத்த மாசத்துல இருந்து அட்டை கட்ட போறேங்க. ஒரு ரெண்டாயிரம் இல்லைன்னா கூட ஆயிரம் ரூபாய் ஆச்சு கட்டலாங்க. ஆயிரம் ரூபாய் கட்டினா நார்மல் நைன் ஒன் சிக்ஸ் எடுக்கலாம். டூ தௌசண்ட் கட்டுறோம் அப்படின்னா கேடிஎம் எடுக்கலாம். இந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் ஆச்சு சேர்த்து வைக்கணும் இனிமேட்டு. ஏன்னா ஃபியூச்சர்ல எப்படியோ என்னவோ எனக்கு தெரியல.
இப்ப இந்த வீடியோல நீங்க என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, நகை வாங்கணும்னா எப்படி வாங்கணும், எந்த மாதிரி நகையை வாங்கணும். ஏன்னா நிறைய பேர் குழப்பி விட்டுருவாங்க. எயிட்டீன் கேரட் இருக்கு, டுவெண்ட்டி டூ கேரட் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் இருக்கு, சாதா நகை இருக்கு, நைன் ஒன் சிக்ஸ் இருக்கு, அப்படி இப்படின்னு ஏதேதோ நிறைய சொல்லுவாங்க. ஆனா நம்மளுக்கு தெரியாது இது நைன் ஒன் சிக்ஸா இது கேடிஎம்மா எப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இப்படிதாங்க பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா நகை வாங்கியிருக்காங்க போல. நகை வாங்கினா இப்பெல்லாம் யாருமே யார்கிட்டயும் சொல்றது கிடையாது. பொறாமன்னு நினைக்கிறாங்களா இல்ல கண்ணு வச்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்களா எப்படின்னு தெரியல. அந்த காலத்துல எல்லாம் ஒரு சின்ன ஒரு கிராம் வாங்கினா கூட நான் கஷ்டப்பட்டு என் பொண்ணுக்கு இது வாங்கி கொடுத்தேன் அப்படிலாம் எடுத்துட்டு வந்து காமிப்பாங்க. இப்படிதாங்க எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா இருக்காங்களா, அந்த அக்கா வந்து அவங்க வாங்கின நகை ஆறு சவரத்தை எடுத்துட்டு வந்து காமிச்சாங்க. அவங்க சும்மா எல்லாம் ஒண்ணும் காமிச்சிடல. முன்னெல்லாம் வந்து நகை வாங்கினா இந்த கிராம் ஒரு கிராம் வாங்கினா கூட என் பொண்ணுக்கு இது வாங்கி கொடுத்தேன் அப்படின்லாம் காமிப்பாங்க. காமிச்சிட்டு பார்த்தா பக்கத்து வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இப்ப பொறாமன்னு நினைக்கிறாங்களா இல்ல கண்ணு வச்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஆஹ் காமிக்கவே மாட்றாங்க. அவங்க இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தாலும் பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். அவங்க கூட எதுக்கு காமிச்சாங்கன்னா, ஸ்மால் மைக்ரோ பினான்ஸ் பேங்க்குக்கு போயிட்டு லோன் கேட்டிருக்காங்க. கேட்டா லோன் வந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க செக் பண்ணிட்டு.
அப்போ நம்மளுக்கு கொடுத்தாங்களே நம்ம நகை.
நம்மளது டுவெண்ட்டி டூ கேரட்டத்தை அது நீங்க கல்யாண் ஜுவல்லர்ஸ்லயும் ஜிஆர்டிலயும் வாங்கியிருக்கீங்க. அங்க வந்து இந்த மாதிரி ஏமாத்தெல்லாம் முடியாது. எல்லாமே வந்து அந்த சர்டிபிகேட் இருந்தாதான், டுவெண்ட்டி டூ கேரட் அந்த நகையை சர்டிபிகேட் இருந்தாதான் அவங்க தருவாங்க, விற்பாங்க.
ஆமாம் ஆமாம், ஆதார் கார்டெல்லாம் கேட்டாங்க.
அதனால நம்மளது தருவாங்க. அந்த அக்கா வாங்கினது இது ஏதோ கடையில வாங்கியிருக்காங்க, அது எயிட்டீன் கேரட் போல, லோன் தரல. அவங்க வந்து இப்படி செக் பண்ணுவாங்க நகைய, ஆஹ் அந்த பூத கண்ணாடியா இல்ல என்னன்னு தெரியல, லென்ஸ் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க கண்ணுகிட்ட. கண்ணுகிட்ட லென்ஸ் மாதிரி வச்சு இந்த மாதிரி நகையில செயின்னா இந்த மாதிரி இடத்துல இருக்கும், டுவெண்ட்டி டூ கேரட்னு போட்டிருக்கோம். kammalனா பின்னாடி திருகாணியில இருக்கும், அப்படி இல்லைன்னா கம்மலோட உள்பகுதியில இருக்கும். ஆஹ் வேற ஏதாவது நகைன்னா கூட அதுல டுவெண்ட்டி டூ கேரட்டோ இல்ல கேடிஎம்மா இருந்தா கேடிஎம்னு மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஆஹ் நைன் ஒன் சிக்ஸ் அப்புறம் எயிட்டி ஜிஎஸ்எம் அந்த மாதிரிலாம் இருக்கும் நிறைய. ஆஹ் அந்த மாதிரி நகையா இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து லோன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ணாம நகை ஏதாவது வாங்கியிருந்தோம்னா கண்டிப்பா லோன் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, தரவும் மாட்டாங்க. இதே மாதிரிதாங்க நான் போன பேங்க்கு கூட, ஏற்கனவே ஒரு பேங்க் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருந்தேன்ல, இதே மாதிரி நான் போனப்போ கூட ஒரு ரெண்டு பேர் வந்து மோதிரமும் கம்மலும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, பத்தாயிரம் வேணும் அப்படின்ட்டு. அது வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இது நைன் ஒன் சிக்ஸ் கிடையாது, ஆஹ் நீங்க உங்களுக்கு லோன் கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அவரும் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ட்டு அதை எடுத்துட்டு போயிட்டாரு, வேற நகை வாங்கிக்கலாம் அப்படின்னு.
ஆனால் மார்வாடி கடையில் வச்சுக்குவாங்க.
ஆஹ் ஆனா மார்வாடி கடையில மட்டும் வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க கடையில எல்லாம் வாங்குறோம்ல நம்ம, அதனால அவங்க வச்சுப்பாங்க. அவங்க வச்சுட்டு நம்ம கிட்ட நான் வட்டி வாங்குறாங்கல்ல அதிகமா, அது அவங்க வச்சுப்பாங்க. அதனால பார்த்து வாங்கணுங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நான் வந்து இந்த வீடியோல ஃபுல்லா சொல்லியிருப்பேன். அத்தை போலாமா, டைம் ஆகுது, பாப்பா வந்துரும்.
ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
ம் சரி வாங்க போலாம்.
ஏது
அவ்வளோதான், கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு கூடவே கேட்டையும் லாக் பண்ணிட்டு அத்தையை பைக்கில் உட்கார வச்சுட்டு சர்ருன்னு போயாச்சு. போயிட்டு நகை கடையில் போய் நிறுத்திட்டோம். நிறுத்திட்டோடனே அவங்க வந்து kammal வாங்குறேன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஜிம்மிக்கு ஏற்கனவே இருக்குன்றதுனால காதோட ஒட்டி போடுற கம்மலாக வாங்க சொன்னாங்க. அதுதான் காதோட ஒட்டி இருக்க கம்மலை டிசைன் பார்த்துட்டு நல்லா செலக்ட் பண்ணி வாங்கிட்டு எனக்கும் வச்சு பார்த்துட்டு என் ஆசைக்கும் காதில் வச்சு பார்த்துட்டு அவள் தான் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வந்துட்டு நான் இப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன். அவங்க அவங்க பாட்டி தாங்க ஃபர்ஸ்ட் kammal வாங்கிடு, செயின்லாம் அவளுக்கு இல்லையா, பாக்ஸ் கூட சின்னதா தந்துட்டாங்கன்ட்டு பாக்ஸ் ஒரு பெரிய பாக்ஸை வாங்கிட்டு வந்துட்டோம்.
அதுல இல்ல, அதுல இல்ல, அதுல இல்ல.
இருக்கிற நகையெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இதுதான் அந்த kammal, தெரியுதா? டிசைனும் இதுதான். நான் சொன்ன மாதிரி இதுல பேக் சைட்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க டுவெண்ட்டி டூ கேரட்னு. இதுல பேக் சைட்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒரு சிலதுல எல்லாம் திருகாணி இருக்கு இல்லையா, அது பின்னாடி இங்க மென்ஷன் பண்ணிருப்பாங்க. நீங்களும் செக் பண்ணி பாருங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேனே, இந்த மாதிரி லாஸ்ட் இயர் என்ன பண்ணேன்னா நகை வாங்குறதுக்காக போன ஒரு சவரன் செயின் வாங்கலாம் அப்படின்ட்டு எயிட்டீன் டு டுவெண்ட்டி டூ கேரட்டுன்னு பில்லு போட்டு கொடுத்துட்டாங்க. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டேன். வாங்கி பார்த்தா அதுல வந்து எதுவுமே மென்ஷன் பண்ணல. இது டுவெண்ட்டி டூ கேரட்டா இல்ல என்னதுன்னு கேட்டா டுவெண்ட்டி டூ தாமா அப்படின்னு சொல்றாரு. ஆனா எயிட்டீன் கேரட் தான் நினைக்கிறேன். அதை வாங்கிட்டு வந்துட்டேன். அவர்கிட்ட கேட்டா இதுல டுவெண்ட்டி டூன்னு மென்ஷன் பண்ணவே இல்லையே, ஏன் இதுல மென்ஷன் பண்ணல அப்படின்னு கேட்டா, இல்ல இது டுவெண்ட்டி டூ கேரட் தான், ஒரு சிலதுல மென்ஷன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணாரு. கரெக்டா நான் போட்டிருக்க மாதிரி இவ்வளவு லென்த்ல ஒரு செயின் எடுத்துட்டு வந்து காமிச்சாங்க. எவ்வளவு எவ்வளவு கிராம்னு கேட்டா நாலு கிராம் நாற்பது மில்லி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்னடா இது அரை சவரத்துலயே இவ்வளவு பெரிய செயின் வருதே, பரவாயில்லையே நம்ம இதே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்தா அதுல டுவெண்ட்டி டூ கேரட்னு மென்ஷனே பண்ணல. கேட்டா ஆர்குமெண்ட் பண்ணி எல்லாமே நான் எனக்கு தெரியும் இல்லையா, டுவெண்ட்டி டூ எது வாங்கணும் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி வாங்கணும் அப்படின்றது தெரியும். கொஞ்சம் ஐடியா இருந்ததுனால அவங்க கிட்ட கேட்டோன்னே அப்புறமா சொல்றாரு இது வந்து எயிட்டீன் கேரட்டு, அதனாலதான் நாங்க வந்து பில்ல மென்ஷன் பண்ணிருக்கோம் எயிட்டீன் டு டுவெண்ட்டி டூ அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்கோம். எயிட்டீன்ல இருந்து டுவெண்ட்டி டூக்குள்ள இருக்கும் நீங்க வாங்குற நகை, ஆனா டுவெண்ட்டி டூ ரேட் வந்து போட்டிருக்காங்க. அது சண்டை போட்டு எப்படியோ காசையே திருப்பி வாங்கிட்டேன். திருப்பி வாங்கிட்டு வேற கடையில போய் வாங்கிட்டேன். இந்த மாதிரி எனக்கு நடந்தது, உங்களுக்கு இந்த மாதிரி நடக்க கூடாது அப்படின்றதுனால தான் நான் இதெல்லாம் சொல்றேன். டுவெண்ட்டி டூ கேரட்னா கோல்டு கூட சில்வரோ இல்ல காப்பரோ மிக்ஸ் பண்ணிருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா எதையுமே மிக்ஸ் பண்ணிருப்பாங்க. இதை வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டை வந்து சாதா நைன் ஒன் சிக்ஸ் நகைன்னு சொல்லுவாங்க. ஆஹ் இதே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா கோல்டு கூட எதையுமே மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து காசு அதிகம். இதுல வந்து எதையுமே ஜுவல்ஸ் எல்லாம் மேக் பண்ண முடியாது. இது காயினாவோ இல்ல வந்து பாராவோ தான் வாங்கணும். பார்லாம் வாங்க முடியாது நம்மளால, காயினா வாங்கணும். கால் சவரனு அரை சவரனு அப்படின்னு காயின் இருக்கு. அந்த லக்ஷ்மி போட்டு நடுவுல காயின் மாதிரி இருக்கும், அந்த காயினா தான் கொடுப்பாங்க. இதே கேடிஎம்னா கேட்மியம்ன்ற மெட்டலை கோல்டு கூட ஆட் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப டியூரபிள், நல்லா எல்லோ இஷா சூப்பரா காமிக்கும் பளிச்சுன்னு. இப்ப இது போட்டோம் அப்படின்னாலே இது கேடிஎம் நகை அப்படின்னு தெரிஞ்சிரும். அந்த மாதிரி நல்லா இருக்கும், ஆஹ் லைஃபும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆஹ் அதுல வந்து கேட்மியம்ன்ற மெட்டலை ஆட் பண்ணுவாங்க, காப்பரோ சில்வரோ ஆட் பண்ண மாட்டாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட்ல நகை வாங்குறது தான் பெஸ்ட். நைன் ஒன் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நகையை வாங்குறது தான் பெஸ்ட். இப்ப நான் வாங்கினது கூட twenty two carat nine one சிக்ஸ்ல kammal வாங்கியிருக்கேன். அரை சவரன் இது கரெக்டா four four gram forty milli இருந்தது. இதை வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ரேட் வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுத்து இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறமா அடுத்தடுத்து இன்னும் நிறைய சேர்த்து வைக்கணும். நானும் இப்ப அட்டை கட்டலான் இருக்கேன் அடுத்த மாசத்துல இருந்து. நீங்களும் இது நல்ல பழக்கம் கட்டி இந்த மாதிரி மாசம் மாசம் எவ்வளோ செலவு பண்றோம், அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாவோ இல்ல ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஐநூறு ரூபாவோ அந்த மாதிரி கட்டி நீங்களும் உங்க பசங்களுக்கு வந்து காசு சேர்த்து வச்சு நகை சேர்த்து வச்சு எதையும் வரி பண்ணாம இருங்க. நகைன்றது வேஸ்ட் ஆகிற பொருள் இல்லைங்க. ஏதாவது ஒரு அர்ஜென்ட்னா கூட நம்ம நகை எடுத்துட்டு போய் வச்சுட்டு காசு வாங்கிக்கலாம், யார்கிட்டயும் அதுக்கும் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நகை வாங்கி வைக்கிறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை பாக்குறேன். டாடா, பாய் பாய்.